வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது T T K Prestige. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி இருபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇ பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூடாகவும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇ பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of capital employed இருக்கு. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ஈக்விட்டிக்கு இருக்கு. டெப்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ரீன்னு சொல்லலாம், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ. இது வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். இப்போ நம்ம அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்த்தோம்னாக்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அப்படியே இருபத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட் ஆகிட்டு இருக்கு, இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலேருந்து இதோடைய ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். நெக்ஸ்ட் இயருக்கு இதோட ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம உங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தோம்னா டோட்டல் அசெட் ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டோட க்ரோத்தும் பத்து பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா போன வருஷம் இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு வச்சிருந்தவே இந்த வருஷம் நூற்றி பன்னெண்டு அப்படின்னு சொல்லி குறைஞ்சு போயிருக்கு, மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட். சரி, இப்போ இந்த சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆனுவலைஸ்டு இபிஎஸ் எட்டு புள்ளி ரெண்டு, இதுவும் இப்போ போன தடவை காட்டிலும் அப்படியே பாதிக்கு பாதியாக குறைஞ்சு போச்சு. இப்போ நமக்கு எப்போதான் பிரேக் அவுட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு. இப்போ என்னதான் நமக்கு பிரேக் அவுட்டுக்குன்னா இது ஒம்பது வருஷத்துக்கான டேட்டா இருக்கு. இந்த ஒம்பது வருஷத்துக்கான டேட்டால நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வச்சிருக்கிறான். இருபத்தி ரெண்டு ரூபா வச்சிருக்கிறான். அப்போ புக் வேல்யூ நமக்கு நூற்றி இருபத்தி நாலு, அதுதான் இப்போ நமக்கு ஹையா இருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கம்மியாக தான் வச்சிருக்கிறான். ஆனால் அப்பெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்ப்ளி இது ஆகாம ஸ்பிளிட் ஆகாம இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவன் ஸ்பிளிட் பண்ணி விடுறான்.
பத்துங்கிறத ஒன்றா மாற்றி விட்றான். அப்படி இருக்கும்போதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவன் இருபத்தி ரெண்டு வச்சிருக்கிறான்னா இது ரொம்ப ஹை. அப்போ ஸ்பிளிட் ஆகும்போது இபிஎஸும் வந்து நம்ம கம்மியாக ஆகணும், கம்மியாக இருக்கணும். ஆனால் இபிஎஸ் க்ரோத்தில் கொண்டுட்டான். அதே சமயத்தில் இந்த சைடு பார்த்தோம்னா புக் வேல்யூட நமக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப தெளிவாக தெரியும். அப்படியே வந்து பத்தா குறைஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறதுனால நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் தேவையில்லை. இப்போ இருக்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு மேலே அவன் இபிஎஸ் எடுக்கணும். அதே சமயத்தில் புக் வேல்யூ குறைஞ்சிடக்கூடாது, நூற்றி இருபத்தி நாலுக்கு கீழே குறைஞ்சிடக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், ட்ரேடர்ஸ் எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், அது வேறு விஷயம். பட் நமக்கு வந்து ஒரு மேத்தமேட்டிக்கலாக நமக்கு ஒரு சப்போர்ட், லாஜிக்கல் சப்போர்ட் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது அது மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கு, அதனால கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ குவார்டர்லியில் வந்து இந்த டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அவன் மேலே எடுத்துகிட்டு போகலாம். பட் வந்து இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இவனுடைய பிஇ பிபி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இது அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு கொஞ்சமாக டேர்ன் ஆனால் கூட இது வந்து அப்சைட் மூமெண்ட்டுக்கான ஒரு இனிஷியேட் எடுக்கும். ஆனால் இருபத்தி ரெண்டுங்கிற லெவலெல்லாம் பிரேக் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால குவார்டர்லி ரிசல்ட்டோடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸும் நம்ம வந்து ரொம்ப வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ நூறு பர்சன்ட்டுக்கு மேலே குறைஞ்சு போச்சுன்னா அவன் ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் லாஸுக்குள்ளே கொண்டுட்டான் பார்க்குறோம். இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க கியூ டு கியூலேயே ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா போன குவார்டர்ல ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சுன்னு எடுத்த நெட் ப்ராஃபிட் இந்த தடவை மைனஸ் நாற்பதுன்னு போயிருச்சு. இப்போ இவன் வந்து இந்த இதுல இருந்து பாசிட்டிவா டேர்ன் ஆகணும். பாசிட்டிவா டேர்ன் ஆகிறது மாத்திரம் இல்லை, சஸ்டெயின் ஆகணுங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இபிஎஸ் பார்த்தோம்னாக்க மைனஸ் மூணுக்குள்ள போயிருச்சு. போன தடவை கூட ப்ளஸ் நாலு புள்ளி மூணு இருந்தது, இப்போ மைனஸ் மூணுக்குள்ள போயிருச்சு. இது ஒரு வகையில நம்ம வந்து ஈஸியாக கணிச்சிடலாம். ஏன்னா அடுத்து மைனஸ் மூணு எப்போ எக்ஸிட் ஆக போதோ, மீன் அடுத்த நாலாவது குவார்டர்ல எக்ஸிட் ஆகும். அப்போ இவன் பாசிட்டிவா இவன் ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருந்தான்னா அப்போ பெரிய லெவலில் அந்த லோல இருந்து புல்லிஷ் கிடைக்கும். அதுதான் நம்ம பார்க்கணும். இப்போ இது வந்து மைனஸ்குள்ள போனதுனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டுன்னு வந்துருச்சு. இனிமேல் இந்த எட்டு புள்ளி ரெண்டுல இருந்து இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள கொண்டு போகணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி முப்பத்தி ஏழு, ஃபேர் பிரைஸ் நூற்றி அறுபது, கரண்ட் பிரைஸ் அறுநூத்தி இருபத்தி மூணு.
ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலுன்னு வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம வந்து என்ன எப்படி ரெசிஸ்டன்ஸ் செட் பண்ணியிருப்போம்னா, ஃபேர் ப்ரைஸே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். அதை கடந்து இவனோட பிஸ்னஸ் நல்லா இருக்குது, அதை கடந்து போகிறான்னா one point five, two point five, four point five, five அந்த ரேஞ்சு தான் நம்ம வச்சிருப்போம். இப்போ இவன் வந்து இதெல்லாம் போயிட்டு இப்போ அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம கரெக்ஷனில் இருக்கிறான், அப்போ தான் குறைஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ எனிவே இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். ஆல்ரெடி பி அண்ட் பிவி நமக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னெட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் எட்டு புள்ளி முப்பது, இது ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டுன்னு வருது. இப்போ இந்த இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு மேலே கம்மியாகுது. ஸோ இப்போ கீழே வந்து லோவை வந்து ஹிட் பண்ணி, அதாவது லோவை ஹிட் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கும். ஆல்ரெடி இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது கியூ த்ரீ கியூ ஃபோர் வந்து நெகட்டிவாக போயிருச்சு. இப்போ கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் பாசிட்டிவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ரெண்டு இடத்துல நமக்கு நெகட்டிவ்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் லோ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜையே எடுக்கிறான்னா ஏழு புள்ளி இருபத்தி எட்டு அப்பவும் டிக்ரீஸ் ஆகுது. அது அப்பவும் ஆவரேஜே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அஞ்சு புள்ளி பத்தொம்போதுன்னு குறையுது. ஸோ இப்போ இது வந்து திருப்பி இது ரீசைக்கிள் ஆகும்போது ஃபோர்த்து குவார்ட்டரில் தான் இது வந்து பிக்கப் ஆகுது. ஆனால் நடுவில் இவன் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாசிட்டிவாகவும் அப்டேட்டடாகவும் கிடைக்கும். இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் இதோட புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு, நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து முந்நூற்றி பத்தொம்போது. ஆனால் இப்போவே இதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து பார்ப்போம். நான் எடுத்திருக்கிறது எஸ் ஒன்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா இது வந்து கீழே குறைஞ்சிருக்கிறதுனால இனிமேல் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுவானா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுனால நான் ஆர் டூவோடய நிப்பாட்டி இருக்கிறேன். நமக்கு ஆர் த்ரீ வேணும்னா நான் மார்க் பண்ணலை. ஆர் த்ரீங்கிறது எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இருபத்தி எட்டு ஆர் த்ரீங்கிறது அவ்வளோ தூரம் போவானாங்கிறது எனக்கு தெரியல. நெகட்டிவாகவும் இருக்கிறதுனால குறைஞ்சும் இருக்கிறதுனால சப்போஸ் இவன் வந்து டவுன் ட்ரெண்டை கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதனால இப்போ நமக்கு வந்து கீழே மேலேருந்தே படிச்சுட்டு வருவோம், இல்லை கீழே இருந்தே படிப்போம் எப்போதும் போல. எஸ் ஒன் நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஆறு, பிபி இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆர் ஒன் நானூற்றி பதினாலுலேருந்து ஐநூற்றி முப்பது, ஆர் டூ அறுநூத்தி நாலுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இவன் இந்த ரேஞ்சில் ஆர் டூ ரேஞ்சில் இருக்கிறான். அதனால நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவன் ஆர் ஒன் ரேஞ்சுக்கு கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு. சப்போஸ் இவன் மேலே எடுத்து கொண்டு போறான்னாக்கா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இது வந்து R three price. Mid point ப்ரைஸ்னா எழுநூற்றி பதினெட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ஏழு, நான் இங்கே மார்க் பண்ணல. எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி ஏழு இது வந்து mid point price. R three ப்ரைஸுக்கு போகுது அப்படின்னு சொன்னால் எண்ணூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி இருபத்தி எட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நம்மளுடைய புரிதலாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.